ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் afra, இது உங்கள் துல்ஹஜ் சேனல். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்லேயே எப்படி சிம்பிளாக பன்னீர் செய்கிறது தாங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பாலில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. பாலை லேசாக கொதிக்க விடணும். பாலை வந்து லேசாக கொதிக்கிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், ஒரு கரண்டியோ இல்லை ஸ்பேச்சுலாவையோ விட்டு லேசாக கிளறி விடணும். ஏன்னா அதுக்கடுத்து நம்ம வினிகர் சேர்க்க போகிறோம், அதனால தான். இப்போ பாருங்கள், பால் நல்லா சூடாயிடுச்சு, கொதிக்கிற ஸ்டேஜும் வந்துருச்சு. இப்போ இதில் வந்து அரை கப் அளவுக்கு நம்ம வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் இருக்கிறவங்க வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் இல்லை அப்படின்னா ஒரு அரை எலுமிச்சை பழத்தோட சாறு கூட போதும். நீங்கள் வினிகர் சேர்த்த வேகத்துக்கு அது வந்து தினைய ஸ்டார்ட் ஆகும். அதாவது பன்னீர் தனியாகவும் தண்ணி தனியாகவும் பிரியும். பாருங்கள், பன்னீர் அப்படியே மேலாப்பில் வந்து தங்கி நிற்கும். தண்ணி ஃபுல்லாக அடியில் போயிடும். நம்மளுக்கு அரை லிட்டர் பாலுக்கு எவ்வளோ ப பன்னீர் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய பன்னீர் தாங்க இது. கடைகளில் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக விற்கிறாங்க. நீங்கள் வீட்லேயே சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு வடிகட்டி எடுத்து அது மேலே ஒரு டவலை போட்டு அதுக்கு மேலே தான் நம்ம வடிகட்ட போகிறோம். இப்போ இதை நம்ம வந்து இதை வடிகட்டிட்டு தண்ணி வந்து அடியில் தங்கிரும், மேலே வந்து அந்த பன்னீர் இருக்கும். இதை ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க, தண்ணீர் வந்து அடியில் போகிற வரைக்கும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம இதை ஜஸ்ட்டு வந்து அலசி விட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம சேர்த்துருக்க வினிகருடைய ஃப்ளேவர் வந்துடும். அதனால் லேசாக அலசிக்கோங்க. அலசிட்டு இதுக்கு மேலே இப்போ வந்து ஒரு பவுலில் போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வெயிட் வைக்க போகிறோம். பாருங்கள், பன்னீர் நல்லா வந்திருக்குது. இப்போ இதை மூடி இதுக்கு மேலே ஒரு வெயிட்டு வச்சிடலாம். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகட்டும். தண்ணீர் கூட அடியில் போயிடும். நல்லா திக்கான பன்னீர் நம்மளுக்கு கிடைக்கும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா திக்கான பன்னீர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து இதை க்யூப் க்யூபாக கட் பண்ண வேண்டியது தாங்க. ரொம்ப ரொம்ப வெறும் ஒரு அரை மணி நேரத்தில் செய்யக்கூடிய பன்னீர் தாங்க இது. ரொம்ப நேரம்லாம் வேலை கிடையாது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை பார்க்காதவங்களா இருந்தால் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய பண்ணிர் ரெடி ஆயிடுச்சு.